ஒரு இளைஞனாக கட்டுகம்பல தொகுதியில் அதிக வாக்குகளை பெற்று 77ஆம் ஆண்டு வெற்றி பெற்றார். அவர் அந்த தொகுதியில் தன்னுடைய அரசியல் வகிபாகத்தை வலுவாக முன்னெடுத்துச் சென்றார். அதுபோல இந்த நாட்டினுடைய மாகாண சபை முறை 87ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட போது நாங்கள் உயர்கல்வியை தொடர்ந்த போது அதற்கு எதிராக வேலை செய்தோம். இவர் மாகாண சபை முறையில் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்று சொன்னார். அவர் அதில் பங்கு பற்றி அதை நிரூபித்தவர். ஜெயவிக்ரம பெரேரா போன்று மாகாண சபையில் வேலை செய்த ஒரு முதலமைச்சர் வேறு யாரும் இருக்கிறார் என்று சொல்ல முடியாது. மிக முக்கியமான ஒன்று, உங்களுடைய தந்தை மாகாண சபையை கொண்டு வந்த ஒரு தலைவர், அவருடைய கருத்தை நிலைநாட்டலாம் என்று வடமேல் மாகாணத்திலே பல வேலை திட்டங்களை அவர் முன்னெடுத்தார். அவர் எடுத்த ஒரு தீர்மானத்திற்கு நான் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவராக அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தேன். சில சிரமமான காரியங்களை கூட மிகத்திறமையாக செய்து முடித்தார். நீர்ப்பாசன அமைச்சராக அதிக எதிர்பார்ப்புடன் வேலை செய்தார். இறுதிக்கால பகுதியில் என்னை தொலைபேசியில் அழைத்து சொன்னார், என்னுடைய தொகுதி ஊடாக செல்கின்ற மாவோய அபிவிருத்தி திட்டத்தை அவருடைய வாழ்நாளில் செய்ய முடியாமல் போனது. அது தொடர்பாக அவர் சிந்திப்பதாகவும் நீர்ப்பாசன திணைக்களத்துடன் இவர் ஒன்றாக வேலை செய்தார். தொலைபேசியில் அழைத்து சொன்னார், தயவு செய்து இந்த மாவோய திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னார். பல்லேகம கொட்டதெனிய மாவோய திட்டத்தை அவர் செய்ய முயற்சித்தார். அதை முழுமையாக செய்ய முடியாமல் போனது அவருக்கு. அப்படியான மிகச் சிறந்த வேலைகள் செய்ய முயற்சித்தார். கட்டுகம்பலையில் கைத்தொழில்பேட்டை உருவாக்க முயற்சி செய்தார். நெஸ்லே கம்பெனியை கட்டுகம்பலைக்கு கொண்டு வந்தது அவர். காமன் கருத்திட்டத்தை அங்கு கொண்டு வருவதற்கு அவர் அதிக முயற்சிகளை எடுத்திருந்தார். வடமேல் பல்கலைக்கழகத்தினுடைய தொகுதி ஒன்று மாக்கம்பலையில் இருக்கிறது. அதுக்கு பிறகு வந்த அன்று யாப்பா அவர்களும் அதற்கு முயற்சிகளை எடுத்திருக்கின்றார். சிரம எங்களுடைய தொகுதியில் எங்களுடைய பிரதேசத்திலே மிகச்சிறந்த அரசியலை அவர் செய்திருக்கின்றார். கட்டுகம்பல மக்கள் ஜெயவிக்ரமவுக்குத்தான் நாங்கள் வேலை செய்தோம். 94ஆம் ஆண்டு அன்ற யாப்பா அவர்கள் வரும் வரைக்கும், அவர் வந்ததும் நாங்கள் குடும்பமாக அவருடன் இணைந்து கொண்டோம். அதற்கு முதல் ஜெயவிக்ரம பெரேரா அவர்களுடைய அரசியலுடன் தான் நாங்கள் இணைந்து செயற்பட்டோம். நாங்கள் உறவினர்கள், அவருடைய மனைவியின் பக்கம் நாங்கள் சொந்தக்காரர்கள். நாங்கள் கவலை அடைகின்றோம். எங்களுடைய மாகாணத்தில், எங்களுடைய பிரதேசத்தில், எங்களுடைய நாட்டில் மிகச்சிறப்பாக வேலை செய்த ஒரு தலைவர், குருநாகல் மாவட்டத்தினுடைய சிறப்பான தலைவன் என்ற அடிப்படையிலே ஜெயவிக்ரம பெரேரா அவர்களுடைய மறைவு தொடர்பாக கவலை அடைகின்றோம். அவரும் அவருடைய துணைவியாரும் எம்மை விட்டு மறைந்து இருக்கிறார். அவர் மறைந்தது எங்களுடைய உறுப்பினர் அவர்கள் மறைவிற்கு முதல். ஆகவே அவருடைய மகனுக்கு எங்களுடைய அனுதாபத்தை தெரிவிக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் புதிதாக சிந்தித்து செயற்படக்கூடிய தலைவர்கள் வெலகிதலா, சுபசிங்கள, ஜெயவிக்ரம என்று சிறப்பான அரசியல் தலைமைகள் குருநாகல் மாவட்டத்தில் உருவானார்கள். ஆகவே அசங்க பெரேரா போன்ற இளைஞர்கள் அப்படியான தலைமைத்துவத்தை எங்களுடைய மாவட்டத்துக்கு வழங்க வேண்டும். அதற்காக அவர்கள் முன்வர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்து, எங்கள் அரசியலிலே மிகச் சிறந்த ஒரு நபராக செயற்பட்ட அவருக்கு மோட்சம் கிட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வீரசுமன வீரசிங் அவர்கள். கௌரவ தலைமை உறுப்பினர் அவர்களே, இந்த பாராளுமன்றத்தில் இன்று அனுதாப பிரேரணைகள் 3 சமர்ப்பிக்கப்பட்டு கருத்து தெரிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலே எங்கள் நாட்டினுடைய சிறப்பான அரசியல் ஆளுமைகள் இவற்றினுடைய பொதுவான இயல்புகளை பார்க்கிற போது ULM Farooq அவர்களும், காமினி ஜெயவிக்ரம பெரேரா அவர்களும், அசோக ஜெயவர்தன் அவர்களும் இந்த மூவருடைய பொது இயல்பாக இருப்பது அவர்கள் கிராம சபை, பிரதேச சபை, நகர சபை என்கிற உள்ளூராட்சி சபைகளிலிருந்து, மாகாண சபையிலிருந்து பாராளுமன்றத்துக்கு வந்தவர்கள், அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டத்துக்கு வந்த அரசியல் தலைவர்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்களுடைய அரசியலில் இந்த பாராளுமன்ற முறை தொடர்பாக, இந்த அரசியல் முறை தொடர்பாக விமர்சனங்கள் பல இருக்கின்ற எங்களுக்கு அவர்களை நாங்கள் முன்னுதாரணமாக கொண்டு செயற்படலாம். அசோக ஜெயவர்தன அவர்களிடம் நான் நெருங்கி செயற்பட்டிருக்கின்றேன். கற்ற ஒரு புத்திஜீவியாக, ஒரு சிறப்பான அரச ஊழியனாக, ரத்னபுரி மாவட்டத்தினுடைய நகரபிதாவாக, மாகாண சபையினுடைய சபை முதல்வராக, அமைச்சராக, முதலமைச்சராக, பாராளுமன்றத்திலும் குறுகிய காலம் செயற்பட்ட ஒருவர். நாங்கள் கண்ட மிகச்சிறப்பான ஒரு விடயம்தான் அவருடைய அரசியலிலே, அவருடைய கருத்திலே அவர் மிக தெளிவான கருத்துடையவராகவும் கொள்கை உடைய ஒரு இடதுசாரியாகவும் செயற்பட்டார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே அரசியலை ஆரம்பித்து ஸ்ரீலங்கா மகாஜன கட்சியிலே எங்களுடைய கம்யூனிஸ்ட் கட்சியிலும் இணைந்து செயற்பட்டார். ரத்னபுரி அரசியலிலே நந்த எல்லாவல போன்ற சரத் முத்துரிகம போன்றவர்களுடைய அரசியல் பயணங்களுக்கு அடிகோலியது என்று சொல்லலாம். விசேடமாக எங்களுடைய அரசியலிலே அசோக் ஜயவர்தன அவர்கள் ஒரு சர்வதேச அரசியலில் ஈடுபட்ட ஒருவர். பலஸ்தீன சங்கம், பாராளுமன்றத்தில் இருந்த நட்புறவு சங்கங்களுடனும் வியட்நாம் ஸ்ரீலங்கா சங்கத்தினுடைய தலைவராகவும் புகழ்பூத்த பணிகளை ஆற்றியிருக்கின்றார். அதன் காரணமாகத்தான் நாங்கள் அவருடன் இணைந்து செயற்படக்கூடியதாக இருந்தது. எங்கள் கட்சியுடன் மிக நெருங்கி செயற்பட்ட ஒரு தலைவர். ரத்னபுரி மாவட்டத்திலே வியட்நாம் தேசிய தினங்கள் பலவற்றை நடத்தியிருந்தார். மற்ற நாட்டு தலைவர்களுடைய சிலைகள் இருப்பது மட்டுப்படுத்தப்பட்ட அளவுதான். மகாத்மா காந்தி மற்றும் நேரு போன்ற தலைவர்களுக்கான சிலைகள் இருக்கின்றன. ஆனால் ஓஷிமீன் வியட்நாம் ஜனாதிபதியினுடைய சிலையை இலங்கையில் அமைக்க வேண்டும் என்று முன்மொழியப்பட்ட போது அதற்காக கொழும்பு புத்தக சாலை அல்லது நூலகத்தினுடைய காணியை பெற்றுக்கொண்டு அதற்கு தலையிட்டு தலைமை வகித்து செயற்பட்டார். ஆகவே சர்வதேச அரசியலில் மிக நெருக்கமாக செயற்பட்ட ஒருவர். வியட்நாம் நாட்டு அரசியலில் அவருடைய தொடர்பு இருந்தது. நினைவு கூறல் நிகழ்வுகள் பலவற்றை நடத்தியிருக்கின்றார். அதற்கான பல நடவடிக்கைகளை அவர் எடுத்திருக்கிறார் என்பதை சொல்ல வேண்டும். அவருடைய பிள்ளைகள் வைத்தியர்கள். அவர்கள் நல்ல குடும்ப பின்னணியை, அரசியல் பின்னணியை உடையவர்கள். ஆகவே குடும்பத்தாருக்கு எங்களுடைய அனுதாபத்தை கட்சி சார்பிலும் தனிப்பட்ட ரீதியிலும் தெரிவிக்க விரும்புகின்றேன். UL Farooq அவர்கள் பற்றி சொல்கிற போது கிராம சபையில் 21வது வயதிலே அங்கத்தவராக வந்து அரசியலிலே செல்லக்கூடிய மிக உயர்ந்த இடத்துக்கு வந்த ஒருவர். ருவான்வெல்ல போன்ற பகுதியில் கேகாலை ருவான்வெல்ல என்று சொல்வது இடதுசாரிகளுடைய கோட்டை. 77ஆம் ஆண்டின் பின்னர் அது அந்த கோட்டை வீழ்கிற போது அவர் தலைமைத்துவம் வழங்கி முன்னெடுத்து சென்றார். விசேடமாக முஸ்லிம் இனத்தவராக இருந்த போதும் அவருக்கு மிகச்சிரமமாக இருக்கும் அரசியலில் அப்படியான ஒரு புகழை, மக்களுடைய அன்பை பெற்றுக்கொள்வது இருந்த போதும் கூட அதை அவர் சிறப்பாக செய்திருக்கிறார். அவருடைய அரசியலிலே நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றன. அவர் பின்பற்றுகின்ற சமயத்திற்கேற்ப அவருக்கு மோட்சம் கிடைக்கப்பெற வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். காமினி ஜயவிக்ரம பெரேரா பற்றி நான் என்னுடைய பாடசாலை காலத்திலே நான் மோசமான அல்லது ஒரு மிக ஒரு கடுமையான ஒரு பிம்பம் தான் அவர் பற்றி எனக்கு இருந்தது. அப்படி பல அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். ஆனால் செயற்பாட்டு அரசியலுக்கு வந்ததன் பின்னர் 99ஆம் ஆண்டு வடமேல் மாகாண சபை தேர்தலிலே நாங்கள் கட்டுகாம்பல தேர்தலிலே VM Chandrathilaka அவர்கள் மாகாண சபையினுடைய முதல்வராக போட்டியிட்ட போது கட்டுகம்பல அரசியல் பற்றி மக்களுடைய அபிப்பிராயத்தை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருந்தது அல்லது காணக்கூடியதாக இருந்தது. அன்று மாகாண அரசியலிலே நான் நினைக்கின்றேன், இலங்கை அரசியல் வரலாற்றிலே மாகாண முதலமைச்சர், மாகாணத்துக்கு சிறப்பான சேவையாற்றிய ஒரு அரசியல்வாதி காமினி ஜயவிக்ரம பெரேரா என்று சொன்னால் அது மிகையாகாது. மாகாண சபை ஏற்றுக்கொண்ட அரசியல் தலைவர். இந்து ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் வந்த போது எங்கள் கட்சியிலிருந்து டி குணசேகர் அவர்கள் தான் இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்தார். அவர்தான் எதிர்கட்சியிலிருந்து அதற்கு ஆதரவாக கையுயர்த்தினார். அதன் விளைவாக எங்களுடைய பல உறுப்பினர்கள் கொல்லப்பட்டார்கள். எங்களுடைய அரசியல் பீடத்திலே இருந்த 40க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இருந்தாலும் கூட பல மாகாண சபை தொடர்பாக எங்களுக்கு இருந்த அந்த பிம்பம் உண்மையான விஷயத்தை இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்து காட்டிய ஒரு தலைவர் தான் காமினி ஜெயவிக்ரம பெரேரா அவர்கள். கிராமத்துக்கு அதிகாரத்தை கொடுப்பது தொடர்பாக தற்போது கலந்துரையாடப்படுகின்றது. அதை பற்றி நான் விமர்சிக்க விரும்பவில்லை. இருந்தாலும் கிராமத்திற்கு அதிகாரம் கிடைக்கப்பெறுகின்ற முறை இந்த அரசியல் அமைப்பில் இருக்கின்றது. பாராளுமன்றத்திற்கு கூடிய உச்ச அதிகாரம் அரசியல் அமைப்பிலே 9 மாகாணங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நீதி சட்டம் உருவாக்கம் ஊடாக, அதே போன்ற துணை விதிகள் ஊடாக பிரதேச சபைக்கும் இந்த அதிகாரம் செல்கின்றது. ஆகவே துணை விதிகள், நீதி சட்டங்கள், சட்டங்கள் உருவாக்குகின்ற அதிகாரத்தை மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை மிகச் சரியாக செய்த ஒரு தலைவர் தான் காமினி ஜெயவிக்ரம பெரேரா அவர்கள். 35 நீதி சட்டங்கள் வடமேல் மாகாண சபையில் இருக்கின்றன. இது மக்களுக்கு மிக நெருக்கமான நீதி சட்டங்கள். வேறு எந்த மாகாண சபையிலும் அப்படியான நீதி சட்டங்கள் இல்லை. ஊர் மக்களுக்கு, பிரதேச மக்களுக்கு, மாகாண மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சட்டங்களை அவர் உருவாக்கி இருக்கின்றார். ஆகவே மாகாண சபையினுடைய உறுப்பினராக செயற்படுகின்ற போது மனிதவள தொழில் துறை எனக்கு பொறுப்பாக இருந்தது. கலாச்சாரம் எனக்கு பொறுப்பாக இருந்த ஒரு விடயம். ஞாயிறு மற்றும் போயா தினங்களிலே பிரத்யேக வகுப்புகளுக்கு விடுமுறை வழங்க வேண்டும் என்கின்ற முன்மொழிவு வந்தது. இந்த சபையிலும் அது கொண்டு வரப்பட்டது. இருந்தாலும் அது நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. எப்படி பிரத்யேக வகுப்புகளை நடத்துவது ஞாயிறு மற்றும் போயா தினங்களில், அதை ஒழுங்குபடுத்துகின்ற முறை பற்றி நாங்கள் தேடி பார்த்த போது வடமேல் மாகாணத்திலே மிகச்சிறந்த ஒரு நீதி சட்ட ஊடாக மனித அபிவிருத்தி பிரிவு ஊடாக அந்த நீதி சட்டத்தின்படி அங்கே எல்லா பிரத்யேக வகுப்புகளும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு விதி இருந்தது. அதற்கமைவாக சகல பிரத்யேக வகுப்புகளும் பதிவு செய்யப்பட்டன. அமைச்சர்களாக நானும் எங்களுடைய அலுவலர்களும் கட்சி பேதமின்றி எல்லோரும் வடமேல் மாகாண சபைக்கு சென்று அந்த முறையை எங்களுடைய மாகாணத்தில் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த முயற்சித்தோம். இருந்தாலும் அதன் பின்னர் துரதிருஷ்டவசமாக எனக்கு அமைச்சு பதவி இல்லாமல் போனது. எப்படியாக இவர் செய்த பல நல்ல விஷயங்களை நாங்கள் சொல்லலாம். அவர் மிகச்சிறப்பான அமைச்சராக செயற்பட்டார். ஆக்கத்திறன் கொண்ட ஒரு அமைச்சராக இருந்தார். இயற்கையை நேசித்தவர், தன்னுடைய இனத்தை மதத்தை நேசித்த ஒரு அமைச்சர் என்று சொல்ல வேண்டும். ஆகவே மிக கீர்த்தி மிக அரசியல்வாதியாக அவர் செயற்பட்டிருக்கின்றார். நாங்கள் எதிர்கட்சியில் இருந்தாலும் கூட அவருடைய அரசியலில் நாங்கள் பல விஷயங்களை படித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்பதை குறிப்பிட்டு இன்றைய அனுதாப பிரேரணையில் எங்களுடைய காமினி ஜெயவிக்ரம அவர்களுக்கும் அசோக ஜெயவர்தன் அவர்களுக்கும் எல்.எம். ஃபாரூக் அவர்களுக்கும் மோட்சம் கிட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி. தலைமை ஆசனத்தின் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை அரசியல் தலைவர்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். பாராளுமன்றம் பகல் போசனத்திற்காக பிற்பகல் 1 மணி வரை ஒத்திவைக்கப்படுகின்றது.